திருப்பூர் மாவட்டம் உடுமலை பூளவாடியில் மத்திய அரசு சேலம் மண்டல பட்டு வளர்ப்பு ஆராய்ச்சி நிலையம் மற்றும் தமிழக அரசு பட்டு வளர்ச்சித்துறை சார்பில் பட்டு விவசாயிகள் விழா மற்றும் கருத்தரங்கு நடந்தது. சேலம் மண்டல பட்டு வளர்ப்பு ஆராய்ச்சி நிலைய தலைவர் விஞ்ஞானி தாஹிரா பீவி தலைமை வகித்தார். சேலம் தமிழக பட்டு வளர்ச்சித்துறை இணை இயக்குநர் முருகன் முன்னிலை வகித்தார். இதில் மைசூரு மத்திய பட்டு வளர்ப்பு மற்றும் பயிற்சி நிறுவன இயக்குநர் காந்திதாஸ் பங்கேற்று பேசுகையில், சீனா மற்றும் வட மாநிலங்களில் பட்டுப்புழுக்கள் உணவாக பயன்படுத்தப்படுகிறது. அதன் புரோட்டீனை அடிப்படையாக கொண்டு பட்டுப்புழு பிஸ்கட், பட்டுப்புழு ஊறுகாய் என உணவுப் பொருட்கள் தயாரிக்க ஆய்வுகள் நடக்கிறது. இதன் வாயிலாக விவசாயிகளுக்கு கூடுதல் வருவாய் கிடைக்க வழி ஏற்படும் என்றார். பெங்களூரு மத்திய பட்டு வாரிய இயக்குநர் மந்திரமூர்த்தி பேசுகையில், மத்திய அரசு பட்டு வளர்ச்சிக்கு என தமிழகத்திற்கு கடந்த 5 ஆண்டுகளில் பல்வேறு திட்டங்களுக்கு 145 கோடி நிதி ஒதுக்கியுள்ளது. விவசாயிகள் ஒருங்கிணைந்து கார்ப்பரேட் முறையில் உற்பத்தி செய்தால் உலக அளவில் முதலிடம் பெற முடியும் என்றார். பட்டுப்புழுக்கள் மல்பெரி இலைகளை மட்டுமே உண்டு வாழும். இதனால் கொழு கொழுவென்று புரதச்சத்துடன் வளருகிறது. இதன் புரதம் மனித உடலுக்கு ஏற்றது என அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. மேலும் பட்டு உற்பத்தி முடிந்ததும் பட்டுப்புழுக்கள் உரமாக அல்லது கீழே கொட்டி வீணாக்கி வருகின்றனர். அதற்கு பதிலாக மதிப்பு கூட்டப்பட்ட புரோட்டீன் உணவாக புழுக்களை பயன்படுத்தினால் விவசாயிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் என்பதால் மத்திய பட்டு வாரியம் பட்டுப்புழுக்களை உணவாக பயன்படுத்தும் ஆய்வில் அதிரடியாக களமிறங்கி உள்ளது. விரைவில் பட்டுப்புழு உணவுகள் சந்தைப்படுத்தப்பட உள்ளது. முதற்கட்டமாக பட்டுப்புழு பிஸ்கட், பட்டுப்புழு வர்க்கி உள்ளிட்ட ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் மார்க்கெட் செய்யப்பட உள்ளது.